சார்பகம் காண்க. F of x is equal to sin inverse of modulus of x minus 2 divided by 3 plus cos inverse of 1 minus modulus of x divided by 4. ரெண்டாவது கணக்கு g of x is equal to sin inverse of x plus cos inverse of x. Okay, so நமக்கு வந்து என்ன தெரியும் அப்படின்னா வந்து sin inverse x இனுடைய சார்பகம் தெரியும். அது என்னது? Sin inverse of x இன் சார்பகம் -1 plus 1. Okay, so நமக்கு இது வந்து எப்ப வந்து வேலிடா இருக்கும், இது வந்து எப்ப நம்மளால வந்து வரையறுக்க முடியும் அப்படின்னா வந்து இந்த mod x minus 2 by 3 ஆனது இந்த இடைவெளிக்குள்ள இருக்கணும். அதாவது -1 less than or equal to mod x minus 2 divided by 3 less than or equal to 1. Okay, so இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா மூணு பக்கமும் என்னது மூணால பெருக்கிறோம். ஸோ அப்போ இது வந்து என்னது -3 less than or equal to mod x minus 2 which is less than or equal to இங்கே 3. இப்போ இந்த -2 இருக்குது, அதை கேன்சல் பண்றதுக்கு மூணு பக்கமும் ரெண்டால கூட்டுறோம். ஸோ -3 plus 2 less than or equal to mod x less than or equal to 3 plus 2. Okay, so -3 plus 2 அப்படிங்கிறது வந்து -1 less than or equal to mod x less than or equal to 5. So இது வந்து எனக்கு ரெண்டா பிரிக்கலாம். -1 less than or equal to mod x அப்படின்னு ஒன்று. இது வந்து என்னது நிச்சயமான உண்மை. ஸோ இதுல இருந்து நமக்கு எந்த மதிப்பும் கிடைக்கல, அதாவது எந்த வேல்யூவும் கிடைக்கல. ஏன்னா மாட் எக்ஸ்ங்கிறது என்னது ஒரு பூஜ்ஜியமற்ற, அதாவது குறையன் அல்லாத நம்பர். ஓகே, இது வந்து ஒரு positive number, greater than 0. So இது வந்து என்னது -1ஓட அதிகமா இருக்கும். இது வந்து என்னது நிச்சயமான உண்மை. ஸோ இதுல இருந்து நமக்கு எக்ஸுக்கு எந்த வேல்யூமே கிடைக்கல. ஸோ அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து என்னது mod x less than or equal to 5. Okay, so mod x வந்து less than or equal to 5 அப்படின்னா என்னது? ஸோ நமக்கு என்ன தெரியும்னா -5 less than or equal to x less than or equal to plus 5. Okay, அப்பதான் வந்து என்னது mod x வந்து less than or equal to 5. So இதனுடைய இரண்டு மதிப்புகளும், அதாவது என்னது நீங்க நெகட்டிவ் சைடு எடுத்தாலும் சரி, அதாவது குறையன் பக்கம் எடுத்தாலும் சரி, பாசிட்டிவ் சைடு இங்கே எடுத்தாலும் சரி, என்னது நமக்கு வந்து என்னது 5 விட கம்மியாக தான் இருக்கும் அதனுடைய மட்டு மதிப்பை பார்க்கும்போது. ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு விடை. இப்போ இந்த பக்கத்துக்கு பார்க்கலாம். ஸோ இங்க வந்து என்னது காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸின் சார்பகம். ஸோ நமக்கு தெரியும் காஸ் எக்ஸினுடைய சார்பகமுமே என்னது அது -1க்கும் 1க்கும் நடுவில் உள்ளதுதான். ஸோ -1 1.
ஸோ அப்போ வந்து நமக்கு என்ன தெரியும், இந்த வேல்யூ ஆனது இந்த இடைவெளிக்குள்ள இருந்தாதான் இந்த ஃபங்க்ஷன் வந்து இந்த சார்பு வந்து என்னது வரையறுக்க முடியும். ஸோ அப்போ வந்து என்னது -1 less than or equal to 1 minus mod x, அதாவது மட்டு x divided by 4 less than or equal to 1. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா 4ஆல த்ரூ அவுட்டாக பெருக்கிறோம். ஸோ -4 லெஸ் than or equal to இங்கே 4 வந்து கேன்சல் ஆயிரும். So 1 minus mod x less than or equal to 4. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு இங்கே -1ஆல கூட்ட போறோம் எல்லா பக்கமும். ஸோ -4 -1 less than or equal to இங்கே -1 இது +1 கேன்சல் ஆயிரும். So minus mod x less than or equal to 4 -1. So இது வந்து என்னது நமக்கு இங்கே -5 less than or equal to minus mod x less than or equal to 4 minus 1ங்கிறது என்னது. ஓகே, ஸோ நமக்கு இந்த வேல்யூ ரெண்டையும் பார்க்குறோம் அப்படின்னா என்னது, இங்கே -5 less than or equal to minus mod x. இது வந்து என்னது ரெண்டு பக்கமும் மைனஸால பெருக்கும்போது இது வந்து இந்த பக்கம் வந்துடும். அதாவது என்னன்னா வந்துட்டு 5 greater or equal to mod x அப்படின்னு ஆயிரும். அதாவது என்னது இந்த அசமன்பாடு வந்து என்னது இடம் மாறிடும். ஓகே, ஸோ 5 வந்து என்னது greater or equal to mod x. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து நமக்கு mod x less than or equal to 5. So இப்போதான் இங்கே பார்த்தோம் நமக்கு mod x less than or equal to 5 அப்படின்னா அதுக்கு என்ன மதிப்பு அப்படின்னா நமக்கு -5 less than or equal to x less than or equal to plus 5. Okay, so அடுத்து வந்து என்னதுன்னா நமக்கு இங்கே minus mod x less than or equal to 3. So minus mod x less than or equal to 3. Okay, so இதை வந்து என்னது மைனஸால பெருக்கும்போது நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா வந்துட்டு mod x ஆனது இந்த அசமன்பாடு வந்து மாறும். So greater or equal to -3. So mod x வந்து என்னது ஒரு மிகை எண், இங்க -3ங்கிற ஒரு குறை எண். கண்டிப்பா மிகை எண்ணானது -3ஐ விட அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து நிச்சயமான உண்மை. இதுல இருந்து எந்த இன்ஃபர்மேஷனும் நமக்கு கிடைக்கல. பட் நமக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்குன்னா இங்கேயும் வந்து என்னது இதுதான் வந்து வேல்யூவா கிடைச்சிருக்குது, இங்கேயும் இதுதான் வந்து வேல்யூவா கிடைச்சிருக்குது. ஸோ அதனால இந்த மொத கணக்கு f of எக்ஸின் சார்பகம் நமக்கு என்னது -5 to +5. So இதுதான் வந்து f of எக்ஸினுடைய சார்பகம். ஓகே, ஸோ இப்போ வந்து ரெண்டாவது கணக்கு என்னது g of x. G of x வந்து என்னதுன்னா வந்து இதுல வந்து டைரக்டாவே கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க, இங்க வந்து என்னது சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் மட்டும் தான் இருக்குது, இங்கே காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் மட்டும் தான் இருக்குது. நமக்கு தெரியும் சைன் இன்வர்ஸ் எக்ஸினுடைய சார்பகம் வந்து என்னது -1 1, காஸ் இன்வர்ஸ் எக்ஸினுடைய சார்பகம் என்னது -1 1 தான். ஸோ அப்போ வந்து என்னது ஜி ஆஃப் எக்ஸினுடைய சார்பகமும் என்னது நமக்கு இங்கே -1, 1. ஓகே, ஸோ நம்ம கிட்ட இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.
ஓகே, ஸோ நமக்கு இங்கே இதுவும் இதுவும் பொதுவாக இருக்கிற காரணத்தினால நம்ம ஆன்சரை எடுத்து எழுதுறது ரொம்ப சிம்பிளாக போயிடுச்சு. ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதை நாம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிட்டோம்.